நான் வந்து இன்றைக்கி வந்து உண்ணாவிரதம், ஒரு நாள் ஃபுல்லாக உண்ணாவிரதம், தண்ணி மட்டும் தான் குடிக்கிற மாதிரி ஒரு நாள் ஃபுல்லாக உண்ணாவிரதம் இருக்கணும். இப்போ ம இப்போ மணி பார்த்திங்கன்னா மத்தியானம் ரெண்டு மணி. நேற்று நேற்று சாயந்தரம் நேற்று இரவு எட்டு மணிக்கு தான் நான் சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் நான் இன்ன வரைக்கும் சாப்பிடல. இருந்தாலும் நேற்று இரவு நான் கணக்கில் எடுத்துக்கல. இன்றைக்கி காலையிலேருந்து மறுநாள் நாளைக்கு காலையில் ஆறு மணி வரைக்கும் நான் உணவு எதுவும் உண்ணாமல் உண்ணாவிரதம் மட்டும் கடைபிடிக்க போகிறேன். தண்ணீர் குடிப்பேன். அப்படி இருக்கும்போது அப்படி இருக்கும்போது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். நம்ம சொல்லிடலாம், ஆரம்பிக்கும் போது ஆரம்பிச்சிடலாம். காலையில் ஆறு மணிக்கு ஆரம்பிக்கும் போது ஒன்றும் பிரச்சனை வராது. ஆனால் போக போக ரொம்ப கஷ்டமாக இருக்கும். போகும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம மன உறுதியை இழந்துடக்கூடாது. அதனால் வந்து கஷ்டப்ப அதுதான் ம உறுதி. ஒரு ஒருத்தரால் உண்ணாவிரதம் இருக்க முடியுதா, அதான் மன உறுதிக்கான அடையாளம். சாப்பிட்றது வந்து ஒரு ஒன்றும் திறமை கிடையாது. சாப்பிட்றது யார் வேணாலும் சாப்பிடுவாங்க. ஆனால் உண்ணாவிரதம் இருப்பது தான் கடினம். அதனால் உடம்புக்கு நம்ம விடுமுறை விடுகிறோம். உள்ளுடல் உறுப்புகள் எப்போதும் சதா சாப்பிட்டுக்கிட்டே வேலை செஞ்சுக்கிட்டே இருக்குது. அதுக்கு ஒரு விடுமுறை வேண்டாமா? நம்ம விடுமுறையில் தான் நிறைய சாப்பிட்றோம். மற்ற நாள்கள்லையும் சாப்பிட்றோம், விடுமுறையில் இன்னும் நிறைய சாப்பிட்றோம். சாப்பிட்றதே விடுமுறையில் நமக்கு பொழுதுபோக்காயிருது. அப்போ அந்த உடம்புக்கு எவ்வளோ களைப்பாக இருக்கும், எவ்வளோ வலியாக இருக்கும். நீங்கள் நடந்துக்கிட்டே இருந்தால் உங்கள் கால் எவ்வளோ வலிக்கும், வேலை செஞ்சுட்டே இருந்தால் உங்கள் உடம்பு எவ்வளோ வலிக்கும். அது மாதிரி தான் இந்த உடம்பு வந்து நீங்கள் எப்பவும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது அந்த உடம்பு உள்ளுறுப்புகளுக்கு எவ்வளோ வலி இருக்கும்னு நினச்சி பாருங்கள். அந்த வலி தான் நோயாக மாறுது. அந்த வலி தான் அந்த புண்ணாக மாறிடும். நீங்கள் நடந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா காலில் புண்ணாயிடாதா? அப்போ நடந்துக்கிட்டே இருக்கீங்க, உட்காரவே இல்லை, நடந்துக்கிட்டே இருக்கீங்க, வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க, உடம்பெல்லாம் புண்ணாயிடாதா வலியில்? அதுபோல் தான் அந்த உள்ளுடல் உறுப்புகள் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டா நீங்கள் தூங்கும்போது கூட என்ன பண்ணுறீங்க, நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு தான், சாப்பிட்டா தான் நல்லா தூக்கம் வரும்னு சொல்லிட்டு வயிறு முட்டை சாப்பிட்டு தூங்குறீங்க. உள்ளுடலில் வேலை நடந்துக்கிட்டே இருக்குது. அப்புறம் முழிச்ச உடனே டீ காஃபி ஆரம்பிச்சிடுறீங்க. காலையில் எழுந்திரிச்ச உடனே டீ காஃபி ஆரம்பிச்சிடுறீங்க. அப்புறமா தான் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்க. இப்படி சாப்பிட அதுக்கு ஒரு விடுமுறையே இல்லை. விடுமுறை தான் விடுமுறை உங்கள் வெளியே உங்களுக்கு உங்கள் வெளி உடம்புக்கு தான் தவிர தொழிலிருந்து நீங்கள் வேலை பார்க்காம இருக்கீங்க, அதான் விடுமுறை. ஆனால் உள்ள உடலுக்கு அன்றைக்கி விடுமுறை தினத்தில் தான் நிறைய சாப்பிட்றீங்க. அதனால் உண்ணாவிரதம் இருப்பது இருக்குல்ல, அது ரொம்ப சவாலான விஷயம். நாம் நம்ம வாழ்க்கையிலே நமக்கு நம்ம உடம்புலேயே நிறைய சவால்கள் இருக்குது. நீ வெளி உலகத்தில் போய் தேடாத, இப்போ நம்ம உடம்புலேயே பாருங்கள், உண்ணாவிரதம் இருந்து பாருங்கள், அது ரொம்ப கஷ்டம். இருபத்தி நாலு மணி நேரம் தொடர்ந்து உண்ணாவிரதம், தண்ணீர் மட்டுமே குடித்து கொண்டு, இது முதல்ல நம்ம பயன்படுத்தணும், முதல்ல கடைபிடிக்கணும். அப்புறமா போக போக என்ன பண்ணணும் அப்படின்னா தண்ணீர் கூட குடிக்காமல் ஒரு நாள் ஃபுல்லாக உண்ணாவிரதம் இருக்கணும். இப்படி இருக்க இருக்க என்ன ஆகும்னா உடம்பு ஃபுல்லாக அந்த விடுமுறை, இதான் இருபத்தி நாலு மணி நேரம் என் உள்ளுடல் உறுப்புகளுக்கு விடுமுறை. இரைப்பைக்கு விடுமுறை, மல மலக்குடல், பெருங்குடல், சிறுகுடல், கல்லீரல், கணையம் எல்லாத்துக்கும் இன்றைக்கி விடுமுறை விட்டேன். அப்படி விடுமுறை அதுக்கு ஒரே இன்றைக்கி ஃபுல்லாக நல்லா ரெஸ்ட் எடுக்கும், அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு வாரத்துக்கு ஒரு நாள் இதுதான் விடுமுறை. சனிக்கிழமை ஆச்சுன்னா என்ன பண்ணணும், நீங்கள் உங்கள் உடலுக்கு நல்லா விடு படுத்து தூங்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமை வரைக்கும் நல்லா வேலை பார்த்துருப்பீங்க, திங்கள் முதல் வெள்ளிக்கிழமை வரைக்கும் நல்லா வேலை பார்த்துருப்பீங்க, உடம்பு அசதியாக இருக்கும், களைப்பாக இருக்கும். அப்போ சனிக்கிழமை என்ன பண்ணணும், ஒரு உண்ணாவிரதம், முழுக்க உண்ணாவிரதம், முழு உடல் நீங்கள் நல்லா படுத்து ரெஸ்ட் எடுங்க, தூங்குங்க, நல்லா தூங்குங்க, படுத்துக்கிட்டே நல்லா ரெஸ்ட் எடுங்க. அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் வழக்கம் போல் சாப்பிட ஆரம்பிச்சுங்க. இந்த மாதிரி நம்ம சனிக்கிழமை நம்ம உடம்புக்கு நாம் விடுமுறை விட வேண்டும். முழுமையான விடுமுறை, எந்த வேலையும் செய்யக்கூடாது. திங்கட்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் நமக்கு வேலை வேலை நாள். சனிக்கிழமை எந்த வேலையும் செய்யக்கூடாது. ஏன்னா களைப்பாகவும் இருக்கும். அஞ்சு நாள் வேலை பார்த்தோம்ல, திங்கக்கிழமை நல்லா ச சனிக்கிழமை நல்லா களைப்பாக இருக்கும். உள்ளுடல் உள்ளுடல் உறுப்புகளுக்கும் வே வே விடுமுறை. சாப்பிட எதுவும் சாப்பிடக்கூடாது, தண்ணி மட்டும் குடிங்க. அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை பழையபடி உங்கள் வாழ்க்கைய ஆரம்பிச்சிருங்க. சாப்பிடுங்க, வே ஒரு புத்துணர்ச்சி. சனிக்கிழமை ரெஸ்ட் எடுத்தோம்னா நல்லா புத்துணர்ச்சியாக இருக்கும். இது வந்து உண்ணாவிரதம் இருப்பதற்காக. நான் இன்றைக்கி வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம், முன்னாடி நான் இதோட அதிகபட்சமாக அஞ்சு நாள் மட்டும் உண்ணாவிரதம் இருந்திருக்கேன். தண்ணீர் மட்டுமே குடித்து அஞ்சு நாள் உண்ணாவிரதம் இருந்திருக்கேன். இது வந்து அது ஒரு ரெண்டு மூணு வருஷம் நாலஞ்சு வருஷம் முன்னாடி ஆயிடுச்சு. ஆனால் அதுக்கப்புறம் ரொம்ப நாளாக நான் அதை கடைப்பிடிக்காமல் விட்டதுனால என்ன ஆச்சுன்னு அப்படின்னா நிறைய பிரச்சனைகள். திரும்பவும் உண்ணாவிரதம் எனக்கே ஒரு தாழ்வு மனப்பான்மை, உண்ணாவிரதம் ஏன் இருக்க முடியல ஏன் இருக்க முடியல அப்படின்னு ஒரு கேள்வி. திரும்பவும் அதை நான் ஆரம்பிக்க போகிறேன். இதை வந்து இனிமேல் வந்து மாற்றமே இல்லாமல் உண்ணாவிரதம் என்பதை வாரம் ஒரு நாள் சனிக்கிழமைனா முற்றிலும் உடம்புக்கு விடுமுறை, முற்றிலும் சாப்பிடவும் கூடாது, வேலையும் செய்யக்கூடாது, மென்மையான வேலைகளை செய்யணும். அதே மாதிரி இந்த மாதிரி உண்ணாவிரதம் இருக்கும்போது நீங்கள் உங்களுக்கு புதுசாக உண்ணாவிரதம் இருக்கீங்களா, ரொம்ப கஷ்டமாக இருக்க முடியலைன்னா விட்டுருங்க, முடியலன்னா விட்டுருங்க. அப்போ திரும்ப திரும்ப முயற்சி எடுக்கணும், மீண்டும் மீண்டும் முயற்சி. உங்களை கஷ்டப்படுத்தி அது ஈஸியாக இருக்கும்போது தான் அதை நீங்கள் கடைபிடிக்கணுமே தவிர எதுவுமே ஈஸியாக இருக்கணும். உங்களுக்கு ஈஸியாக இல்லை கஷ்டமாக இருக்குன்னா விட்டுருங்க, வேண்டாம், அதோட கை விட்டுருங்க. நீங்கள் காலையில் ஆறு மணிலேருந்து மறுநாள் காலையில் வரைக்கும் உண்ணாவிரதம் இருக்கணும்னு முயற்சி பண்ணுறீங்க, அப்படியே கஷ்டப்பட்டு இருந்து பார்க்குறீங்க. மதியம் ஒரு மணி ஆச்சு, ரெண்டு மணி ஆச்சு, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஏன்னா இது உங்களுக்கு புதுசு அப்படின்னா உடனே நீங்கள் அந்த அந்த உண்ணாவிரத்தை கைவிட்டுட்டு அடுத்த வாரம் முயற்சி பண்ணுங்கள். இப்படி அடுத்த வாரம் என்ன ஆகும்னா, இன்றைக்கி கஷ்டமாக இருக்கிறது இந்த வாரம் கஷ்டமாக இருக்கிறது அடுத்த வாரம் ஈஸியாக மாறிடும். நல்லா கவனிச்சிங்கன்னா எப்போவுமே அது கஷ்டமாக இருக்கும். ஒரு கஷ்டங்கிறது எப்போவுமே கஷ்டமாக இருக்குது. தொடர்ந்து முயற்சி பண்ணும்போது அது ஈஸியாக மாறிடும், ஈஸியாக மாறிக்கிட்டே இருக்கும். அதனால் வந்து தொடர்ந்து முயற்சி பண்ணணும். ஒரு தடவை கஷ்டம்னோடனே இது கஷ்டம்னு நீங்கள் முடிவு கட்டிடக்கூடாது. ஃபஸ்ட்டு வாட்டி அது உங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். அப்போ திரும்ப வாட்டி என்னடா அது கஷ்டம்னு திரும்ப முயற்சி பண்ணும்போது அது ஈஸியாக மாறும். அந்த மாதிரி ஈஸியாகவே எதையும் பயன்படுத்தணும், எதையும் நம்ம வந்து ட்ரை பண்ணோம் அப்படின்னா கஷ்டமாக இருக்கும்போது அந்த முயற்சியை கைவிட்டுட்டு ஒரு ரெஸ்ட் எடுத்துகிட்டு திரும்ப ஒரு வாரம் கழித்து நீங்கள் உண்ணாவிரதம் இருப்பதற்கு முயற்சி பண்ணணும். நமக்குள்ளே இருக்கிற சவால் தான் இது. உண்ணாவிரதம் இருப்பது நாம் எதிர்கொள்ள வேண்டிய நமது உடலில் இருக்கிற ஒரு சவால். உண்ணாவிரதம் இருந்துட்டிங்கன்னா உங்கள் நீங்கள் மன உறுதி உடையவர்கள். ஒரு நாள் ரெண்டு மூணு நாள் உங்களால் உண்ணாவிரதம் இருக்க முடியுது அப்படின்னா நீங்கள் ஒரு மனிதராக மிகவும் தகுதியான ஒரு ஆளாக இருக்கிற உங்களுக்கு நோயே வராது. சாப்பாடு வாயை கட்டுப்படுத்த முடியாமல் சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க பாருங்கள், உள்ளுடலுக்கு வேலை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க பாருங்கள். அதுவும் சாப்பிட்ற சாப்பாடு ஃபுல்லாக உப்பு போட்டு சமைச்சது, மசாலா, அப்புறம் வந்து கலப்பட உணவுகள், அப்புறம் பார்த்திங்கன்னா எண்ணெய் எண்ணெயெல்லாம் கலப்படம், அது ஏதோ பெட்ரோலியம் ஆயில்னு வேறு சொல்கிறாங்க, எல்லாத்துலேயும் கலப்படம். அது வேறு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்க, விடுமுறையே இல்லாமல் உங்கள் உடலுக்கு வேலை நடந்துக்கிட்டே இருக்குது. அது வேறு அந்த உடம்புக்கு இப்படி தான் நோய்களே வருது. வாரத்துக்கு ஒரு நாள் டோட்டலாக விடுமுறை விட்டுருங்க. உங்கள் உடம்புக்கு விடுமுறை. உண்மையான விடுமுறை தெரியுமா? அந்த உண்ணாவிரதம் தான் உண்மையான விடுமுறை. எங்கே உங்கள் ஆஃபீஸ்க்கு விடுமுறை விடுறது, வீட்டில் உட்காந்து நல்லா வெட்டு வெட்டுன்னு சாப்பிட்றது, அதெல்லாம் விடுமுறையே கிடையாது. உண்மையான விடுமுறை நமது உடலுக்கு விடுகிற விடுமுறை தான் உண்மையான விடுமுறை. அதனால் வந்து அந்த விடுமுறையை நீங்கள் விடுறீங்களா? உங்கள் உடம்புக்கு நீங்கள் என்றைக்கா விடுமுறை விட்டுறீங்களா? உங்களுக்கு மட்டும் வேலை வேலையிலேருந்து விடுமுறை உங்களுக்கு தேவைப்படுதில்ல, ரெண்டு நாள் வேணும், ஏன் எங்களுக்கு வந்து ஒரு நாள் மட்டும் தரீங்க அப்படின்றீங்களா? அப்போ இந்த உடம்பு உடம்போட கோரிக்கையை என்றைக்கா நிறைவேற்றிருக்கீங்களா? உடம்பு மட்டும் நல்லா வேலை வாங்குறீங்க, அப்போ உங்கள் முதலாளிக்கு உங்களுக்கு என்ன வித்தியாசம்? உங்கள் முதலாளி மாதிரி தான் நீங்கள் நடந்துக்கிறீங்க. உங்கள் முதலாளி எவ்வளோ சர்வாதிகாரியாக நடந்துக்கிறாரு, பத்து மணி நேரம் வேலை வாங்குறாரு உங்களை. ஆ சனிக்கிழமை கூட வேலை வாங்குறாரு, ஞாயிற்றுக்கிழமை வர முடியுமான்னு வேற கேட்குறாரு. அவ்வளோ கேவலமான முதலாளி, அவரை மட்டும் நல்லா திட்டுறீங்க. அப்போ உங்கள் உடம்பை மட்டும் நீங்கள் வந்து ஒரு நாளாக விடுமுறை விடலையே, உங்கள் முதலாளியோட கேவலமான ஆளெல்லாம் நீங்கள் இருக்கீங்க. அதனால் இப்போ கூட நான் வந்து நேற்று நைட்டு எட்டு மணிக்கு சாப்பிட்டேன். இப்போ உட்காந்து எவ்வளோ சத்தமாக பேசிகிட்டு இருக்கேன் பாருங்கள். அதான். அதனால் உண்ணாவிரதம்னு பயப்படாதீங்க. ஏன்னா ஏற்கனவே நான் அஞ்சு நாள் உண்ணாவிரதம் இருந்த அந்த பழக்கம் இருக்குது. ரொம்ப ரெண்டு மூணு நாலஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் திரும்பவும் நான் ஆரம்பிக்க போகிறேன். அப்போ எனக்கும் திரும்ப அந்த பயம்லாம் போகும். இப்போ ஒரு பயம் தொடர்ந்து கடைபிடிச்சா தான் நமக்கு தெளிவாக இருக்க முடியும். அதனால் தொடர்ந்து உண்ணாவிரதம் கடைபிடிப்பதை முடிவு செய்து முடிவு செய்து இன்று நான் உங்களிடம் எனது அனுபவத்தை பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். நீங்களும் அந்த சவாலில் கலந்துக்குங்க. உங்களுக்குள்ளே தான் சவால். சவால் என்பது உங்கள் உடலில் தான் இருக்கிறது. உண்ணாவிரதம் இருப்பது ஒரு சவால். அந்த சவாலை நீங்கள் இதுவரைக்கும் சந்தித்திருக்கிறீர்களா? இல்லை என்றால் இப்பொழுது சந்தியுங்கள்.